آية الكرسي سبحان الله مهتو ميكا وناي بتشي كرو آلي مهتو ميكا ورواسنا موندي ذي مهتو ميكا واسنا من, من ربير رسول الله صلى الله عليه وسلم أبي بن كعب رضي الله عنه الله كم هنا رنجية نبي تولر خلي رسول الله كيتا خليه أبل أبل مونذر أبي يلا أبل, أبل مونذر ஐயு ஆயத்தி மின் கிதாப் இல்லாஹி அதம் குர்ஆனில் உன்னோடு இருக்கக்கூடிய மகத்துவமிக்க ஆயத்தது உபய் சொன்னார்கள் எப்போதும் சஹாபாக்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாவிற்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் என்று பணிவு அது இரண்டாவது முறை கேட்டார்கள் அபல் முந்திரே உன்னோடு இருக்கக்கூடிய மகத்துவமிக்க அல்லாஹுடைய குர்ஆனுடைய வசனம் எது இரண்டாவது முறை அதே கேள்வியை கூறியவுடன் உணர்ந்து கொண்டார்கள் அந்த ஒழுக்கத்தின் அந்த மனிதர் அல்லாவுடைய சொல்கிறார்கள் என்று சொன்னார்கள் என்ற வசனத்தை ஊதினார்கள் உடன் உபையுடைய நெஞ்சை அல்லாஹுடைய தூதர் தட்டி கொடுத்து சொன்னார்கள் உபை அல்லா உனக்கு என்ற மிகப்பெரிய அருட்கொடையை வழங்கி இருக்கிறான் உபையே என்று சொன்னார்கள் கல்வி என்ற அருக்கொடையை அல்லாஹனுடைய கல்விற்கு வழங்கி இருக்கிறான் உபை என்று சொன்னார்கள் அதனால் தான் அறிஞர்கள் குறிப்பாக அவர்கள் இந்த ஆயத்தில் குருசியை பற்றி சொல்லும் போது ஒருமித்த எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஆயத்தது எந்த வசனங்களிலும் அல்லாஹு ரபுல்லாலும் ஒருமிக்காத கருத்துக்களை எல்லாம் இந்த ஆயத்தில் அல்லாஹ் அல்லாஹு ரப்பூல் ஒன்று சேர்த்திருக்கிறான் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் அசு அல்லாஹ் அல்லாஹ் அழகியவர் அதன் காரணமாக தான் சொன்னார்கள் இதை வழக்கமாக்குங்கள் என்னுடைய வாழ்வில் இஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நான் செய்கிறேன் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் எனக்கு அதில் உதவி செய்யட்டும் நீங்களும் செய்யுங்கள் இஷா அல்லாஹ் அல்லாஹ அதில் உங்களுக்கு உதவி வழங்கட்டும் ஆயத்தில் குருஷியை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதுங்கள் മരണന്താ അവർ അവർ അന് നിലയിൽ മൗത്താകി വിട്ടു പുറത്തു அல்லாஹ் அந்த கூட்டத்தில் என்னை ஆக்கட்டும் ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகு மாயத்தில் குருசியை யார் ஓதுவாரோ அதே நிலையில் அவர் மரணமாகிவிட்டால் அடுத்த தொழுகையில் அவர் ஓதுவதற்கு முன்னால் அவருக்கு சொர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு தடை இருக்கிறது அவர் மூத்தாயிட்டா சொர்க்கம் போயிடலாம் ஆயத்தில் குருசி அபு ஹுரைரா ஜக்காத்துடைய செல்வத்தை நிர்வகித்துக் கொண்டிருந்தார் ரமதானுடைய ஜக்காத்தை ஒரு மனிதர் தினமும் திருட வருவார் கெஞ்சுவார் அபு ஹுரேரா விட்டு விடுவார்கள் ஒரு முறை அவரை பிடித்து விட்டார்கள் அவர் சொன்னால் இப்போது என்னை விட்டுவிடு நான் உனக்கு ஒன்றை கற்றுத் தருகிறேன் குரானுடைய ஒரு சூறா இருக்கிறது அதை நீ இரவிலே தூங்கும் பொழுது ஓதினால் தூங்கக்கூடிய நிலையில் நீ உன்னுடைய விருப்பு விருப்பில் நீ அமர்ந்தவுடன் ஓதினால் அந்த அந்த சூறா ஓதி முடித்தால் அல்லாஹ் ரப்புலாலமின் உனக்கு பாதுகாப்பை வழங்குவான் உன்னை காலை வரை தீண்டமாட்டான் மாட்டான் இதையும் வழக்கமாக்குங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்கள் காலை வரை தீண்ட தீண்டமாட்டான் அல்லாஹ் இந்த வசனத்தை ஓதியவுடன் பாதுகாப்பை இறக்கி விடுவான் ரசூலிடத்தில் சொன்னார்கள் யார் ரசூல் அல்லா இப்படி ஒரு மனிதர் வந்தார் மூன்று நாட்களும் இப்படியே சொன்னார் நான் விட்டு விட்டேன் இன்று பிடித்தேன் அவர் இதை எனக்கு கற்றுக் கொடுத்தார்

அந்த செயலை அந்த செய்தியை உண்மைப்படுத்தினார்கள் அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்தார்கள் குர்ஆனுடைய மகத்துவமிக்க வசனங்களில் ஒன்று ஆயத்துல் குருசி அல்லாஹ் சொல்லுகின்றான் அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் அல்லாஹ் யார் லா இலாஹ இல்லாஹு வணங்க தகுதியான இறைவன் அவனை தவிர யாரும் இல்லை சுஹாலல்லாஹ் தொகுதுடைய வார்த்தை அல்லாஹுவை உறுதிப்படுத்தக்கூடிய வார்த்தை ஒன்றை மறுத்து ஒன்றை உறுதி செய்கிறது அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை வணங்க தகுதியான இறைவன் வேறு யாரும் இல்லை என்பதை மறுக்கிறது முதலில் அதற்குப் பிறகு ஒன்றை உறுதிப்படுத்துகிறது இல்லல்லாஹ் படைத்த இறைவன் அல்லாஹுவை தவிர உலா இல்லாஹ் இல்லாஹு அல் ஹை அல் கய்யூம் அவன் உயிருள்ளவன் அவன் நிலையானவன் அவன் உயிருள்ளவன் அவனுக்கு மரணம் கிடையாது மனிதர்களை அறிந்து கொள்ளுங்கள் எல்லோரும் மூத்தாகுவோம் எல்லோரும் இந்த பூமியில் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் அருகதை கிடையாது இதை அறிந்தவர்கள் கவலை இல்லாமல் இந்த பூமியில் வாழலாம் நிரந்தரம் என்ற ஒரு வார்த்தைக்கு எதுவும் இந்த உலகத்தில் அருகதை கிடையாது அது அன்பாக இருக்கலாம் செல்வமாக இருக்கலாம் கல்வியாக இருக்கலாம் மேன்மையாக இருக்கலாம் சிறப்பாக இருக்கலாம் எல்லாம் எதுவும் நிரந்தரம் கிடையாது மனிதன் மரணம் ஆவான் நபிமார்கள் மரணம் ஆவார்கள் நான் மரணம் ஆவேன் நீங்களும் மரணம் ஆவீர்கள் என் மரண செய்தி உங்களை வந்தடையும் உங்கள் மரண செய்தி என்னை வந்தடையும் வானம் மரணமாகும் பூமி மரணமாகும் துபத்தலுல்லாரும் அல்லாஹ் ரகுலாலமின் நாளை மருமையில் இந்த பூமியை மாற்றியிருப்பான் மரணமாக இருக்கும் இந்த பூமி ஏழு வாழங்கள் அதில் உள்ள மலக்குகள் அல்லாஹ்வுடைய அரிஷ் அல்லாஹ்வுடைய குருசி அதிலுள்ள மலக்குகள் அதை சுற்று அதை தவா செய்யக்கூடிய மலக்குகள் இந்த மலக்குகளுடைய பட்டாளம் ஜின்கள் மனிதர்கள் அல்லாஹ் படைத்த மரங்கள் கடல் ിവിടും പല്ലുവാനിൽ ആക്ഷം യ

எது எனக்குரியது எது உங்களுக்குரியது எது இந்த அரசருக்குரியது எதை இந்த உலகத்திலே உள்ள நிர்ந்த ஆட்சியாளர்களுக்குரியது எல்லாம் அவனுக்குரியது அவன்தான் முடிவெடுப்பான் அவன்தான் நிர்வகிப்பான் குளில்லா ஹும்மமாலி கல்முல்க் அரசர்களுக்கெல்லாம் அரசன் விரும்புவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான் விரும்பாதவர்களை ஆட்சியில் இருந்து விடுவான் விரும்பியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான் விரும்பியவர்களுக்கு இழிவை தருவான் அவனிடத்தில் தான் எல்லா நிலவுகளும் இருக்கிறது அவன் எல்லாவற்றையும் செய்வதில் ஆற்றல் உள்ளவன் இரவை அவன் தான் பகலில் நுழைக்கிறான் பகலை அவன் தான் இரவில் நுழைக்கிறான் உயிருள்ள உயிருள்ளதிலிருந்து உயிரற்றதை அவன் தான் வெளியாக்குகிறான் உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதை அவன் தான் வெளியாக்குகிறான் அவன் நாடியவர்களுக்கு அல்லா ரிஸ்கை வழங்குகிறான் وترزق من تشاء بغير حساب على بالله له ما في السماوات والأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه من ذا الذي يشفع من الذي يشفع عنده إلا بإذنه أبن ردت لي أبن عنمذي عليت سبارس யாரும் சிபாரிசை நோக்கி அல்லாஹ் செல்ல முடியாது அல்லாஹ் அனுமதி அளித்தாலே தவிர அல்லாஹ் செல்லும் அவர்களும் நாளை மறுமையில் அல்லாஹ் ரஹ்மானுடைய அரிசிக்கு முன்னால் சுஜூதில் விழுவார்கள் அல்லாஹை புகழ்வார்கள் அல்லாஹ் அனுமதி அளிப்பான் முகம்மதே தலையை உயர்த்துங்கள் கேளுங்கள் கொடுக்கிறேன் சிபாரிசு செய்யுங்கள் சிபாரிசை ஆரம்பிக்கிறேன் என்று ஒவ்வொரு நபிக்கும் ஒரு அழைப்புண்டு பயன்படுத்தினார்கள் என்னுடைய அழைப்பை அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனையை மறுமையில் என்னுடைய உம்மத்துக்கு உம்மத்துக்கு நான் வைத்திருக்கிறேன் நிறைவேறும் அல்லாஹ் நாடினால் அல்லாஹ் அல்லா நாடினால் எதை சொல்கிறார்கள் அல்லா அனுமதி அளித்தான்

அந்த செயல் மிகச்சிறியதாக இருந்தாலும் எ திபிகல்லாஹ அல்லாஹை கொண்டு வந்து விடுவான் ஏன் யலமுமாபை ந ஐ தீகின்பம் இந்த மகத்துவத்தை அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார் அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி அவனுடைய பார்வைக்கு முன்னால் ரசிங்கமான ஒரு செயலை செய்வார் லல்லா தஜ ஜா அலில்லாஹ் அறிஞர்கள் அதனால் தான் சொல்வார்கள் அல்லாவை உங்களை பார்ப்பவர்களில் நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் கடைசி தரமுடையவனாக அல்லாவுடைய பார்வை கடைசி தரமுடையதல்ல நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் அல்லாஹுடைய பார்வையை உங்களுக்குள் ஆக்கி விடாதீர்கள் என்னை கடைசியாக பார்ப்பவனாக يَعْلَمُ مَا بَيْنَ اَيْدِيهِمْ وَمَا خَلْفَهُمْ وَلَا يُحِيطُونَ بِشَيْءٍ مِنْ عِلْمِهِ إِلَّا بِمَا شَاءَ அவன் கட்டுக் கொடுத்தாத கல்வியை தவிர வேறு எதையும் யாரும் அறிந்து கொள்ள முடியாது யாரும் சூழ முடியாது அவனுடைய கல்வியை அவன் அறிவித்தால்தான் அவன் கற்றுக் கொடுத்தான் இந்த மானிடம் கற்றுக்கொண்டிருக்கிறது கொண்டிருக்கிறது அதிலிருந்து அல்லாஹ் கொடுக்காத கல்வியை யாரும் பெற முடியாது கொடுக்கப்பட்ட எல்லா கல்வியும் அவனுடைய கல்வியிலிருந்து தான் وسع كرسيه السماوات والارض الله الله اكبر அவனுடைய குருசி வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஏழு வானங்களும் பூமியும் அல்லாஹ்வுடைய குருசிக்கு முன்னால் பாலைவனத்தில் வீசப்பட்ட மோதிரத்தை போன்றுதான் ஒரு பெரிய பாலைவனத்தில் ஒரு மோதிரத்தை விட்டறிந்தால் அந்த பாலைவனத்தின் மதிப்பு அதுதான் ஏழு வானங்களை உப்பிடும் போது பூமி ஏழு வானங்களை உப்பிடும் போது பூமியை ஒப்பிடும் போதும் அல்லாஹுடைய kursi அல்லாஹுடைய அரிசிக்கு kursi எப்படி என்றால் அந்த பாலைவனத்தில் அந்த மோதிரம் எப்படியோ அப்படித்தான் தான் விசய kursi ஹஸ் سماواتி வல் அரத் அல்லாஹ் அக்பர் வலா யஊதுஹு ஹிஃபதுஹுமா வஹுவல் அலிய்யுல் अजीம் அதை நிர்வகிப்பது அவனுக்கு சிரமமான சோர்வை ஏற்படுத்தக்கூடிய காரியம் அல்ல ஏன் அலி அவன் உயர்ந்தவன் சொல்லுகின்றான் நான் மகத்துவமானவன் இத்துணை தன்மைகளுக்கும் உரித்தானவன் நான் ஏன் அல்ல அதீம் நான் மகத்துவமானவன்